கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நேரத்தில் கூட தேவ பிள்ளைகளாகிய உங்களோடு கூட ஒரு பாடலை பாடுகிறேன். சில பாடல்களை இயற்றுவதற்கு கர்த்தர் எனக்கு சொந்தமாக அந்த தாலந்தை கொடுத்தார். அதன்படியாக ஒரு சில பாடல்களை பாடும்படியாக கர்த்தர் தந்த பலனுக்காக நான் அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை நன்றிகளை ஏறெடுக்கிறேன். சுயமாக அல்ல, கர்த்தருக்குள்ளாக நான் அதிகமாக ஜெபிப்பதுண்டு. எப்போதும் பாடுவது என்னுடைய நாவிலே எப்போதும் பாடுவேன். ஆனாலும் நான் நினைப்பேன், ஆண்டவரே என்னுடைய நீர் எனக்கு கொடுத்த கொடு தாளந்தை தாரும், நான் உம்மை பாடி மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஒரு சில பாடல்களை இயற்றுவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். நன் மத்தியிலே கூட ஒரு ஆராதனை பாடல், ஒரு கல்வாரி பாடல் பாட வேண்டும், சொந்தமாக எனக்கு நீர் தாரும் என்று நான் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கும்போது கர்த்தர் கொடுத்த இந்த பாடல் தான் உங்களோடு பாடுகிறேன். ஆராதனை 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 என் ஆண்டவர் இயேசுவுக்கே, கிறிஸ்தேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை என் ஆண்டவர் இயேசுவுக்கே, கிறிஸ்தேசுவுக்கே. சபை கூடினோம் உம்மை ஆராதிக்க, சாட்சியாய் நிறுத்தும் உம்மாராதனை. சபை கூடினோம் உம்மை ஆராதிக்க, சாட்சியாய் நிறுத்தும் உம்மாராதனை. ஆராதனை ஆராதனை என் ஆண்டவர் இயேசுவுக்கே, கிறிஸ்தேசுவுக்கே. கெத்செமனே பூங்காவிலே தொடங்கினதையாவும் வேதனை, கெத்செமனே பூங்காவிலே தொடங்கினதையாவும் வேதனை. பாவியன் பாரம் உம்மை அழுத்த வேர்வை துளி இரத்தமாய் மாறினதே. ஆராதனை ஆராதனை என் ஆண்டவர் இயேசுவுக்கே, கிறிஸ்தேசுவுக்கே. கொல்கதா மலை சிகரமதில் இரு கள்ளர் நடுவினிலே, கொல்கொதா மலை சிகரமதில் இரு கள்ளர் நடுவினிலே என்னேசரே நீ தொங்கும் காட்சி கண்டு என் உள்ளம் உருகுதையா. ஆராதனை ஆராதனை என் ஆண்டவர் இயேசுவுக்கே, கிறிஸ்தேசுவுக்கே. தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாய் கிழிந்தது அன்று உம் குரல் கேட்டு, தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாய் கிழிந்தது அன்று உம் குரல் கேட்டு, பிதாவின் சித்தம் நிறைவேற்றி முடித்தீர். இதுதான் மெய்யான சாட்சியையா. ஆராதனை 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 என் ஆண்டவர் இயேசுவுக்கே, கிறிஸ்தேசுவுக்கே. சபை கூடினோம் உம்மை ஆராதிக்க, சாட்சியாய் நிறுத்தும் உம்மாராதனை. சபை கூடினோம் உம்மை ஆராதிக்க, சாட்சியாய் நிறுத்தும் உம்மாராதனை. ஆமென்.